எல்லோருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தால் அதன் கீழமை நீதிமன்றங்களுக்கு, அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட நீதிமன்றங்கள் இருக்கும். அந்த மாவட்ட நீதிமன்றங்களில் பல்வேறு பணிகளுக்கு ஆட்சேர்ப்பு அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் மாவட்ட வாரியாக, அதாவது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வெளியிட்டிருக்காங்க. மாவட்டம் வாரியாக தனித்தனியாக வெளியிடப்பட்டுள்ள இந்த அறிவிக்கையிலையும் பார்த்தீங்கன்னா பதவிகள் வாரியாகவும் தனித்தனியாகவும் அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு நிறையா சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்கள் எல்லாவற்றையும் போக்குறதுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தால் அதன் கீழமை நீதிமன்றங்களுக்கு பல்வேறு பணியிடங்களுக்கான அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. அனைத்து பதவிகளுக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். உங்கள் மாவட்டத்துக்கு என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு இனி பார்க்கலாம். உங்கள் ப்ரௌசரில் mhc.tn.gov.in அப்படின்னு கொடுத்து ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு போனீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நான் இந்த பேஜோட website link டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி டைரெக்டாக இந்த வெப்சைட்டுக்கு போயிட முடியும். உள்ளே போனவுடனே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட்ஸ், அதாவது எந்த மாவட்டம் அப்படின்னு செலக்ட் பண்ணணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ, அப்படி இல்லாட்டி எந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை கிளிக் பண்ணி என்னென்ன போஸ்ட் இருக்குது, அதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தமிழ், இங்கிலீஷ் இந்த ரெண்டு மொழியிலையுமே அறிவிக்கையை கொடுத்துருக்காங்க, அதாவது நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. நீங்கள் இங்கிலீஷ் ஆர் தமிழ் எது விருப்பமோ அதில் போய் நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த அறிவிக்கை வெளியான தேதி 28/4/24. இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க கடைசி தேதி 27/5/24. ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி தேதி 29/5/24. இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன குழப்பம் வரும்னா, நம்ம எந்த மாவட்டத்தில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு தான். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவராக இருப்பீங்க. ஆனால் அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்புகிற பதவிக்கான போஸ்டிங்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதில் அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன யோசிப்பீங்கன்னா, நம்மளுக்கு எப்படி இந்த பணி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எந்த மாவட்டத்துலேயும் போய் விண்ணப்பிக்கலாம். ஆனால் இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நீங்கள் எந்த மாவட்டத்தில் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தில் தான் பணி அமர்த்தப்படுவீங்க. அதுக்கப்புறமா உங்கள் சொந்த மாவட்டத்துக்கு எந்த ட்ரான்ஸ்ஃபர் எதுவுமே நீங்கள் கேட்க முடியாது அப்படின்னு போட்டிருக்காங்க.
எந்தவித
அதனால் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க, அந்த பதவி எந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது, அந்த மாவட்டம் நம்ம ஊர்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அங்கே போய் நம்மளால் செட்டில் ஆகி வேலை பார்க்க முடியுமா, இதை எல்லாமே நீங்கள் யோசித்து முடிவு பண்ணி மாவட்டத்தை செலக்ட் பண்ணணும். Job nature of various post, அதாவது ஒவ்வொரு பணியின் தன்மையை பற்றி நான் அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கேட்டகரியாக சேர்ந்தவரோ அதுக்கேற்ற மாதிரி வயது வரம்பு மாறுபடும்.
அதுக்கப்புறமா நீங்கள் குறைந்தபட்ச கல்வி தகுதி, அதாவது எஸ்எல்சி அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு மேலே கல்வி தகுதி, அதாவது +2ஓ டிகிரியோ படிச்சிருந்தீங்கன்னா இந்த அதிகபட்ச வயது வரம்பு உங்களுக்கு பொருந்தாது. அடுத்ததாக கல்வி தகுதி, நகல் பரிசோதகர், அதாவது examiner, இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எல்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி junior bailiff, process writer, xerox operator, இது எல்லாத்துக்குமே குறைந்தபட்ச கல்வி தகுதி எஸ்எல்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் xerox operator போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா 6 மாதம் xerox operator பணியில் இருந்ததற்கான முன் அனுபவ சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வச்சுருக்காங்க. இதில் நிறைய எக்ஸம்ஷன் இருக்குது. யாருக்கெல்லாம் விலக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துக்குங்க. விலக்கு இல்லாத எல்லோருமே 500 ரூபாய் கட்டணம் கட்டணும். இது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக 500 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ, அதாவது ஒரே மாவட்டத்தில் பல போஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி பல போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பம் செஞ்சீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக விண்ணப்பம் செய்யணும். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு விண்ணப்பம் செய்யும்போது தனித்தனியாக 500 ரூபாய் நீங்கள் கட்டணம் கட்ட வேண்டியது இருக்கும். அதே மாதிரி ஒரே போஸ்ட்டுக்கு வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு போஸ்ட்டுக்கு ஒரே நாளில் தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எக்ஸாம் நடக்கும். அதனால் நீங்கள் பல்வேறு மாவட்டங்களில் விண்ணப்பம் செஞ்சாலும் உங்களால் ஒரு மாவட்டத்துக்குள்ளே தான் போய் எக்ஸாம் எழுத முடியும். அதனால் அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்குங்க. அடுத்து எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எத்தனை மார்க்குக்கு எத்தனை கேள்வி கேட்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, எந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, அதுதாங்க ரொம்ப முக்கியம். அந்தந்த ஜாப் நேச்சர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனெக்சர் டு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு கடைசியாக கொடுத்துருப்பாங்க. இதில் தான் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் அந்த ரோஸ்டர், அதாவது உங்களோட கேட்டகரி வைஸாக ரோஸ்டர் எப்படி இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மொத்தம் எத்தனை வேக்கன்சி இருந்தாலும் அந்த ரோஸ்டர் வைஸாக தான் உங்களுக்கு கடைசியாக ஜாப் அலாட் பண்ணுவாங்க. அதனால் உங்கள் கேட்டகரிக்கு இந்த ரோஸ்டரில் எத்தனை வேக்கன்சி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. மொத்தமாக 5 வேக்கன்சி இருக்க மாதிரி காட்டும். ஆனால் இந்த ரோஸ்டரில் தான் என்னென்ன கேட்டகரிக்கு எத்தனை போஸ்ட் அப்படின்னு பிரித்து தனியாக காட்டியிருப்பாங்க. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த கடைசி அனெக்சரை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ண போகிற ஜாபுக்கு உங்கள் கேட்டகரி, அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி எதுவாகவும் இருக்கலாம், உமன் கேண்டிடேட்டாக இருக்கலாம், உங்கள் கேட்டகரிக்கு எத்தனை போஸ்ட் அந்த செலக்ட் பண்ண ஜாபில் இருக்குது அப்படின்றத இந்த அனெக்சரில் போய் கண்டிப்பாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறதை யோசித்து முடிவு பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஜாப் நேச்சரை பற்றிய வீடியோ கூடிய சீக்கிரம் நான் போடுறேன். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.